ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். கடன் தேய்ந்து போக தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. கடனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பல இருக்கின்றன. நம்முடைய வருமானத்திற்குள் தான் குடும்பத்தை நடத்த வேண்டும். ஆடம்பர அத்தியாவசிய செலவுகளை செய்வதற்காக கடனை வாங்குவது என்பது முற்றிலும் தவறு. இருப்பினும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவசர தேவைக்காக பிறரிடமிருந்து கடனை வாங்கியிருப்போம். அந்த கடனை அடைப்பதற்குரிய வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கால பைரவரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அந்த கடனை தீர்ப்பதற்குரிய வழியை அவர் காட்டுவார் என்று கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. கால பைரவரின் அருள் நமக்கு இருந்துவிட்டால் நம்முடைய கர்ம வினைகள் தீர்வதோடு அந்த கர்ம வினைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். கடன் பிரச்சனையும் நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே நமக்கு ஏற்படுகிறது என்பதால் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு கால பைரவரின் அருள் பரிபூரணமாக வேண்டும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கால பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமி தினங்கள். இந்த தினங்களில் நாம் கால பைரவரை தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய கர்ம வினைகள் தீருவதோடு கடன் பிரச்சனையும் முற்றிலும் நீங்கும். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக எட்டு தேய்பிறை அஷ்டமிகள் செய்ய வேண்டும். அல்லது எட்டு செவ்வாய்க்கிழமை அல்லது எட்டு சனிக்கிழமை அல்லது எட்டு வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகளில் செய்யலாம். தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து தொடர்ச்சியாக எட்டு முறை இந்த வழிபாட்டை செய்தாலே நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழி நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கும் கால பைரவரின் சன்னதியில் செய்யலாம் அல்லது வீட்டிலேயும் செய்யலாம். கால பைரவரின் சன்னதியில் செய்யும் பட்சத்தில் இரண்டு அகல் விளக்குகளை வைத்து அதில் வேப்ப எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற துணியில் முப்பத்தி ஐந்து மிளகுகளை மூட்டையாக கட்டி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வைத்த பிறகு கால பைரவரை எட்டு முறை வலம் வர வேண்டும். மேலும் அன்றைய தினம் கால பைரவருக்கு மிளகு சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக தர வேண்டும். இந்த முறையில் நாம் ஆலயத்தில் வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவரின் படத்தை வைத்திருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் பலரும் வீட்டில் கால பைரவரின் படத்தை வைத்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு தாம்பாளத்தில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் சிறிதளவு குங்குமத்தை கலந்து சிவப்பு நிற நீராக மாற்றிக்கொள்ளுங்கள். பிறகு அதற்குள் இரண்டு அகல் விளக்குகளை வைத்து வேப்பெண்ணெய் ஊற்றி முப்பத்தி ஐந்து மிளகுகள் கட்டிய சிவப்பு நிற துணியை திரியாக போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தை கால பைரவராகவே நினைத்து அந்த தீபத்தை எட்டு முறை வலம் வர வேண்டும். மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நாம் கால பைரவரை முழுமனதோடு வழிபாடு செய்து வந்தோம் என்றால் நம்முடைய கர்ம வினைகளும் கஷ்ட காலங்களும் கடன் பிரச்சனையும் முற்றிலும் நீங்கும். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் தினமும் சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி போடுவதன் மூலமும் கால பைரவரின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு மனதோடு கால பைரவரை நினைத்து செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் என்றென்றும் நல்லவையே நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.